ஹர்லீன் தியோல் எனும் ராட்சசி 37 பந்துகளில் 47 ரன்கள் அடித்திருந்தபோது harleen deol retired out முறையில் அவுட் ஆகி வெளியே வர அணி நிர்வாகம் கூறினர். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் 2 பந்து விட்டிருந்தா அந்த பொண்ணு 50 ரன்கள் அடித்திருக்கும். ஏன் அவரை வெளியே வர சொன்னார்கள்? அவர் 18 பந்துகளில் 28 ரன்களும் பின்னர் 26 பந்துகளில் 39 ரன்களும் எடுத்திருந்தபோது 150க்கும் மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடிக் கொண்டிருந்தார். ஆனால் கடைசி ஓவர்கள் நெருங்கியபோது அவரால் அதிரடி ஷாட்களை அடிக்க முடியவில்லை. 15வது மற்றும் 17வது ஓவர்களுக்கு இடையில் தனது கடைசி 10 பந்துகளில் வெறும் 8 ரன்கள் மட்டுமே எடுத்தார். அந்த சமயத்தில்தான் யுபி வாரியர்ஸ் அணி அவரை திரும்ப அழைத்துக் கொள்ள முடிவு செய்தது. அதன் பின்னர் வந்தவர்களும் யாரும் பெரிதாக ரன்கள் அடிக்கவில்லை என்பது தான் குறிப்பிடத்தக்கது. யூபி வாரிய அணி 20 ஓவர்களில் 154 ரன்கள் எடுத்தது. டெல்லி அணிக்காக லைசா லீ 44 பந்துகளில் 67 ரன்கள் எடுத்து சிறப்பான அடித்தளம் அமைத்துக் கொடுத்தார். டெல்லி அணி கடைசி ஓவரின் திரில்லிங்கான முறையில் 158 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ஜமிமா கேப்டனாக தனது முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். என்னதான் இருந்தாலும் ஹாலண்டியோலை retired out முறையில் வெளியே எடுத்தது cricket ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்த போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக தன் மீது இருந்த பிரச்சனையை சரி செய்து ஒரு ராட்சச ஆட்டத்தை வெளிப்படுத்தி தனது அணியை வெற்றி பெற செய்து என்ன வாடா வெளியே வர சொல்றீங்க என்று ஒரு பேட்டிங். மும்பைக்கு எதிராக 39 பந்துகளில் 64 ரன்கள் அடித்தது மட்டும் இல்லாமல் அணியையும் வெற்றி பெற செய்து இருக்கிறார். மும்பை அணி 20 ஓவர்களில் எடுத்த 161 ரன்களை 18.1 ஓவர்களில் எடுத்து வெற்றி பெற செய்து இருக்கிறார். இது அணி நிர்வாகத்திற்கு ஹார்லின் மீது இருந்த அவநம்பிக்கையை சரி செய்தது மட்டும் இல்லாமல் அவருக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து இருக்கும். உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள். நன்றி.